திருவள்ளூரில் இரண்டு மதுபான கடைகளில் துளையிட்டு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான மதுபான பாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி எழுநூறு மதுபான பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட தாமரைப்பாக்கம் பகுதியில் கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி மதுபான கடையின் சுவற்றில் துளையிட்டு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான மதுபான பாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து வெங்கல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்த நிலையில் கடந்த பதினோராம் தேதி பெரியபாளையம் காவல் எல்லைக்கு உட்பட்ட மெய்யூர் பகுதியில் உள்ள மதுபான கடையின் சுவற்றிலும் துளையிட்டு நான்கு புள்ளி நான்கு லட்சம் மதிப்பிலான மதுபான பாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த இரு சம்பவம் குறித்தும் காவல்துறையினர் இரண்டு தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை நடத்திய நிலையில் பிரபாகரன் வயது இருபத்தி நான்கு, சரத்குமார் வயது இருபத்தி எட்டு, இன்னாச்சி முத்து வயது முப்பத்தி இரண்டு, ஸ்டீஃபன் வயது முப்பத்தி நான்கு, இசக்பி முத்து வயது முப்பது, தர்மேந்தர் வயது இருபத்தி ஆறு ஆகிய ஆறு பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டாயிரத்தி எழுநூறு மதுபான பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
லாஸ்ட் மந்த்து நவம்பர் முப்பதாம் தேதி நைட்டு ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றாந்தேதி நைட்டு மூணு மணிக்குள்ளே ஏர்லி மார்னிங் வந்து நம்ம வெங்கல் லிமிட்டில் இருக்கிற தாமரைப்பாக்கம் டாஸ்மாக்கு, ஸோ அதில் வந்து ஒரு சந்தேக நபர்கள் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஸோ டாஸ்மாக் சைடில் வந்து ஓ ஓட்டை போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றேகால் லட்ச ரூபா மதிப்பு இருக்கிற வந்து ஒரு தொள்ளாயிரம் டாஸ்மாக் பாட்டிலை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக வந்து நாங்கள் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வெங்கல் இன்ஸ்பெக்டர் தலைமையில் வந்து எங்கள் திருவள்ளூர் எஸ்பி சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி வெங்கல் இன்ஸ்பெக்டர் தலைமையில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஸோ குற்றவாளிகளை தேடிட்டு இருந்தோம். ஸோ இந்த மீன் ஒயில் வந்து அதே ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் வந்து பெரியபாளையம் லிமிட்டில் மெய்யூர் டாஸ்மாக்கில் வந்து அதே சேம் எம்ஓ அதே சேம் மாடலில் வந்து அதே டாஸ்மாக் சைடில் அதே சேம் டைமிங்கு அதே பன்னெண்டு டு மூணு டைமிங்கில் அதே மாதிரி வந்து செவத்தில் ஓட்டை போட்டு ஸோ அங்கேயும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் இருக்கிற டாஸ்மாக் பாட்டில்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ இது இது சம்மந்தமாக வந்து எங்கள் டீம் வந்து நிறைய எஃபர்ட் எடுத்து குற்றவாளிகளை தேடி ஸோ நேற்று வந்து ஈவினிங் வந்து வெங்கல் இன்ஸ்பெக்டர் அவங்க வந்து வாகன சோதனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பொலிரோ தோஸ்து வெஹிக்கலில் வந்து கொஞ்சம் டாஸ்மாக் பாட்டில் இருக்கிறத பார்த்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அந்த சந்தேக நபரை விசாரிக்கும் போது அவர் வந்து கொஞ்சம் கரெக்டாக பதில் சொல்லலை. கரெக்டாக விசாரித்த பிறகு வந்து இந்த டாஸ்மாக் அஃபென்ஸ் பண்ணதை வந்து சொன்ன சொன்னார். அந்த லீட் பிடிச்சு போய் பார்க்கும்போது அந்த அக்கரன்ஸில் வந்து மொத்தம் ஆறு குற்றவாளிகள் ஆறு குற்றவாளிகள் இருந்திருக்காங்க. இதில் வந்து ரெண்டு பேர் வந்து பம்மல் லிமிட்டில் சென்னையில் இருக்காங்க. இதில் ஒருத்தர் வந்து ஒடிசாக்காரர், ஒடிசா அவர் இங்கே வேலை செஞ்சிட்ருக்காரு. ஸோ ரெண்டு பேர் வந்து வெங்கல் லிமிட்டில்.